வணக்கங்க. சிப்பிப்பாறை ஆண் குட்டி 38 நாள் ஆச்சு. முதல் நிலை தடுப்பூசி போட்டாச்சு. விலை 6000 ரூபாய் மட்டும். இடம் கோயம்புத்தூர் சரவணம்பட்டி அன்பு நாட்டு நாய் பண்ணை. நம்ம பண்ணை காலையில் 9:30 to 10:30 1 மணி நேரம் மட்டும் ஓப்பன் இருக்கும். விடுமுறை நாட்களில் இருக்காதுங்க. நம்மக்கிட்ட கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை இந்த 4 பிரீடு மட்டும்தான் இருக்குது. இந்த பிரீடு வாங்க விற்க எங்களை அணுகுங்க. இணைச்சேர்க்கைக்கும் எங்களை அணுகுங்க. 16 ஆண் நாய் இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட்டாக இணைச்சேர்க்கையும் பண்ணி கொடுப்போம். குட்டிகளும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுப்போம். நம்ம பண்ண ஓப்பன் டைமில் வந்தீங்கன்னா தாய் தகப்பன் பண்ணையெல்லாம் நேரில் பார்த்து வாங்கிக்கலாம். நேரில் வர முடியாதவங்க இதே நம்பருக்கு கூகுள் பே பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. தமிழ்நாடு பூரா டெலிவரி கொடுப்போம். டெலிவரி சார்ஜ் தனி. மேலும் அனைத்து விதமான தகவல்களுக்கும் இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆடியோ மெசேஜ் அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம்.